நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு சோத்திரம் உண்டாவதாக. இந்த பரிசுத்தமான ஓய்வு நாள் காலை வேளையிலே கூட தேவனுடைய சமூகத்துக்கு நேராக வருவதற்கு தேவனானவர் கிருபை தந்தார். அதற்காக என் தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொரு நாளும் அநாதி தேவன் அவருடைய அழைப்பின் நிமித்தமாய், அவருடைய ஆசீர்வாதத்தின் நிமித்தமாய், அவருடைய கரம் நம்மளோடு கூட இருந்து அவருடைய தயவினால், அவருடைய இரக்கத்தினால், அவருடைய கிருபையினால் நம் அனைவரையும் பராமரித்து வருகிறார். அந்த பராமரிக்கிற தேவன் இம்மட்டும் பராக பராமரித்தது போல மரண பரியந்தமும் நம் அனைவரையும் நடத்துவதற்கு ஒரு போதுமான தேவன். ஏனென்றால் அவர் நம் கண்மலையும் மீட்பருமாய் இருக்கிற தேவாதி தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார். கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கும்போது நாம் கலங்க தேவையில்லை. இந்த நாளிலே கூட தேவன் தருகிறதான வார்த்தை எரேமியா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் வசனம் பதினொன்னு. கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார். ஆகையால் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள். தங்கள் காரியம் வாய்க்காதபடியால் மிகவும் வெட்கப்படுவார்கள். மறக்கப்படாத நித்திய லட்சை அவர்களுக்கு உண்டாகும். நம்முடைய வாழ்க்கையில கூட கர்த்தர் எப்படி இருக்கிறாராம்? பயங்கரமான பராக்கிரமசாலியாய் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறாராம். பயங்கர பயங்கரமான பராக்கிரமசாலியாய் கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கும்பொழுது நமக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே பண்ணுகிற தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார். அநேக நேரம் நமக்கு விரோதமாய் மனிதர்கள் எழும்பலாம், அல்லது என்ன சூழ்நிலை நிமித்தமாய் எதிர்பார்க்காத காரியங்கள், எதிர்பார்க்காத நிலைகள், இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நம் வாழ்க்கையில கடந்து வரலாம். ஆனா என்ன சூழ்நிலையிலே கடந்து வந்தாலும் சரி, கர்த்தர் சொல்கிறார், நான் உன்னுடைய வாழ்க்கையில பயங்கரமான பராக்கிரமசாலியாய் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்பதாய். கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கும் பொழுது நிச்சயமாய் நம்முடைய சூழ்நிலைகளை மாற்ற அவரால் முடியும். அவர் நம்மளோடு கூட இருக்கும் பொழுது நமக்கு விரோதமாய் யார் என்ன சூழ்நிலை நிமித்தமாய் எழும்பினாலும் சரி, அது எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். இந்த நாளிலே கூட நம்ம சோர்ந்து போயிருக்கலாம். எல்லாரும் எனக்கு விரோதமாய் எழும்பியிருக்கிறார்களே, நான் என்ன செய்வது என்று சொல்லி கூட திகைக்கலாம், வேதனைப்படலாம். ஆனால் என்ன திகைப்பில் என்ன வேதனை நடுவிலே நாம் இருந்தாலும் யாரையும் நம் அனைவரையும் மேற்கொள்வதற்கு விடாதபடி கர்த்தருடைய கரம் நம்மளோடு கூட இருக்கிறது. அது மாத்திரமல்ல, நமக்கு விரோதமாய் எழும்புகிற வெட்கப்படுவார்கள், அவர்கள் மறக்கப்படாத நித்திய இலட்சியம் அவர்களுக்கு உண்டாகும் என்று சொன்னதே போல நமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் தான் லட்சியம் அடைவார்கள், அவர்கள் தான் வெட்கப்படுவார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லிதான். அநேக நேரம் நாம் பயப்படுகிறோம். ஐயோ, இவங்க எல்லாரும் எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறார்களே, நாம் வெட்கப்பட்டு விடுவோமோ என்கிற பயம் ஏற்படுகிறது. ஐயோ, அவமானப்பட்டு விடுவோமோ என்கிற கலக்கம் நம்முடைய இருதயத்துக்குள் வருகிறது. ஆனால் தேவன் சொல்கிறார், நீ எதை குறித்தும் பயப்படாது, எதை குறித்தும் கலங்காது. ஏனென்றால் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். உன்னோடு கூட இருப்பது எப்படின்றால் பயங்கரமான பராக்கிரமசாலியாய் உன்னோடு கூட இருக்கிறேன். நான் உன்னோடு கூட இருக்கும்போது உனக்கு விரோதமாய் துன்பப்படுத்துகிறவர்களானாலும் சரி, யாராக இருந்தாலும் அவர்களை மேற்கொள்வதற்கு விடாதபடி நானே உன் பரிகாரியாய் கர்த்தராய் நான் உன்னோடு கூட இருப்பேன். கர்த்தரின் வலது பக்கத்தில் இருக்கிறபடியால் நான் நசிக்கப்படுவதில்லை என்று சொன்ன தாவீதை போல இந்த காலை வேளையில கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கிறார். பராக்கிரமசாலியாய் இருக்கிறார், வலது பக்கத்தில் இருக்கிறார். இஸ்ரவேலை காக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை என்ற வார்த்தையின் பிரகாரம் ஒரு தெய்வம் நமக்காக தூங்காதபடி உறங்காதபடி எல்லா நேரமும் நம் பக்கத்திலே இருக்கிற தேவனை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனால் அந்த தேவன் இந்த காலை வேளை கூட நம் அருகிலே இருக்கிறார். அவரையே நம்புவோம், அவரையே நேசிப்போம், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடப்போம். கர்த்தர் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில வருகிற நாட்கள் ஆசீர்வதிக்கப்படுகிற ஒரு நாளாய், நினைத்த காரியங்கள் எல்லாவற்றையும் கைகூடுகிற ஒரு நாளாய் தருவார். எதிர்பார்த்த காரியங்கள் எதுவும் நடக்காமல் இருந்திருக்குமே ஆனால் இந்த கடைசி நாட்களிலே கர்த்தர் எல்லாவற்றையும் தந்து ஆசீர்வதித்து வழிநடத்துவார். ஆமென். இன்னும் நான் அழியல, இன்னும் தோற்று போகல, ஆனாலும் வாழ்கிறேனே ஏ ஏ ஏ. போராட்டங்கள் முடியல, பாடுகளும் தீரல, ஆனாலும் வாழ்கிறேனே ஏ ஏ ஏ. கிருப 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 கிருப. நான் இல்ல, என் பலன் இல்ல, என் தாளந்தில்ல, எல்லாம் கிருப. நான் இல்ல, என் பலன் இல்ல, என் தாளந்தில்ல, எல்லாம் கிருப. ஆம் தகப்பனே, இந்த காலை வேளையில் ஆண்டவரே உம்முடைய கிருபையினால் எங்களை நடத்துகிறதுக்காக உமக்கு நன்றி அப்பா. இன்னும் நாங்கள் அழியாதபடி, இன்னும் நாங்கள் ஆண்டவரே அழிந்து போகாதபடி எத்தனையோ போராட்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் வந்த பொழுதும் எங்களுக்கு வேர்கொள்ளாதபடி எங்களை காப்பாற்றினதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அதே போல் வருகிற நாட்களில் நீங்களே எங்களோடு கூட இருங்க அப்பா. கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியா எங்களோடு கூட இருக்கிறார் என்ற வார்த்தையின் பிரகாரம் நீங்க எங்களோடு கூட இருப்பதினால் எத்தனை விதமான துன்பங்கள் இருந்தாலும் துயரங்கள் இருந்தாலும் எங்களுக்கு விரோதமாக யார் எழும்பினாலும் எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணாத தேவன் ஆண்டவரே எங்களுக்கு விரோதமாக எழும்பியவர்களை வெட்கப்பட்டு அவர்களே லட்சியம் அடைவார்கள் என்று சொல்லி ஆண்டவரே அப்பா வார்த்தையை தந்திருக்கிறீங்க. நன்றி அப்பா. நீங்க எங்களோடு கூட இருங்க இந்த நாள் முழுவதும். உடைய பிரசன்ன தயவு இரக்கம் எங்களோடு கூட இருந்து பயங்கரமான பராக்கிரமசாலியாய் பெரிய காரியங்களை செய்ய எதிர்பார்த்த காரியங்களாம் கைகூடி வர பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.